அப்போ இன்னொரு உதாரணம் சொல்கிறாரு. பசும் கலன் விசும்பின் இன் துளிபட நனைந்து உருகி. குடம் மண்பாண்டம் செய்கிற போது குலாளர்கள் மண்பாண்டம் செய்கிறாங்க, குடம் செய்வாங்க, கலையம் செய்வாங்க. செஞ்சு வச்சுருக்கிற போது மழை வந்துட்டால் என்ன ஆகும்? போயிடும் இல்லையா? ஆனால் அதையே புடமிட்டு எடுத்துட்டா அது பாத்திரமாக பயன்படும் இல்லையா? அப்போ பசுங்கலன் விசும்பின் இன் துளிபட நனைந்து உருகி அழலையாள் புகுவம் புனலொடும் கிடந்து ஆங்கு ஆதனேன் மாதரார் கலவி தொழிலையாள் நெஞ்சம் இடர்படா வண்ணம் புகுந்தோன். என்ன இந்த பாடலில் சொல்ல வரேன்னா, ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. குக்கல்னு சொன்னால் என்ன? குக்கல்னா நாய். குக்கல்னா நாய். பல பேர் இன்றைக்கு செய்கிற ஒரு பெரிய தவறு என்னன்னா, அதுவும் சிவ வழிபாட்டிலே இருக்கிறவர்களே கூட, பைரவர்னா நம்ம பைரவரைத்தான் சொல்லணுமே ஒழிய அவரோட வாகனத்துக்கு அதே பேரை சொல்லி சொல்கிறாங்க பல பேர். அப்படி சொல்லுவது மாபெரும் தவறு, குற்றம். வைரவர், பைரவர், வடுகர், ஆபதோத்தாரணர், சட்டநாதர், இதெல்லாம் ரொம்ப சிறப்பான திருநாமங்கள். இந்த குக்கல்னு சொல்லக்கூடிய இந்த நாயினுடைய வால் அது அப்படி சுழன்று வந்து முதுகில் ஒட்டிச்சுன்னா அது அவ்வளோ சிறப்பில்லை. அதனால் வால் அதை தரித்து விடுவார்கள் பல இடங்களில். அந்த வாலை நீட்டியை ஒழுங்கு பண்ண முடியுமா? அது எப்படி முடியாதோ அதுபோல் நான் இன்று திருந்து விடுவேன், இல்லை நான் நாளைக்கு திருந்திடுறேன். எத்தனை தான் கற்றாலும் கேட்டாலும் பாசிபடு குட்டம்னு சொல்கிற மாதிரி அந்த கல் உழுகிறப்ப அந்த அலை அலையாக வரும், நல்ல தீர்த்தம் தெரியும். அந்த மறுபடியும் அந்த அலையெல்லாம் அடங்கிடுச்சுன்னா பழையபடி பாசம் வந்து மூடிடும் குளத்தில். அப்போ என்ன செய்யணும்? தூர் எடுக்கணும். தூர் எடுத்தால் சரியாக போகும், குளத்தில் இருக்கிற நீர் பரிசுத்தமாக இருக்கும். இதே ஒரு 50 ஆண்டுகள், 45-50 ஆண்டுகளுக்கு முன்ன நம்ம திருமயிலை கபாலீஸ்வரருடைய குளம் நீரே தெரியாத அளவுக்கு தாமரை இலைகளும் தாமரையும் மலர்ந்திருந்து இங்கே உள்ள பல பேர் அப்பொழுது பார்த்திருக்கக்கூடும். பார்த்திருந்தால் கொஞ்சம் கை உயர்த்தலாம். பாரு, அங்கே பின்னால் இருக்காங்க. பூவெல்லாம் கூட தாமரை இலையில் வச்சு தான் கட்டி கொடுப்பாங்க இல்லையா?
அப்போ என்னன்னா, அப்போ தண்ணீர் தெரியல. இப்போ பார்த்தோம்னா பாருங்க, பளிச்சுன்னு தெரியும் இல்லையா? சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. அதுபோல் என்னன்னா, இந்த உலகியல் சார்ந்த மயக்கம், இச்சைகள், மண் மேலே, பெண் மேலே, பொன் மேலே, இதை ஈசானேத்திரியம்னு சொல்லுவாருங்க. அப்படின்னா என்னென்னா மூவேடனை. கந்தர் அனுபூதியில் மூவேடனைனா தனேஷனை, தாரேஷனை, புத்திரேஷனைன்னு ஈசானேத்திரியம்னு சொல்கிறது. இந்த பற்றுகளெல்லாம் விடுதா அவ்வளோ சீக்கிரம் இல்லையா? அப்படிப்பட்ட பற்றுகள் நம்மை விட்டு விலகி பரிசுத்தமாக எப்படி இந்த செந்திப்பட்ட இட்டிகை போல நம்மளை புடம் இட்டு உருவாக்குவதற்கு உரிய வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிற கருத்துக்களை திருவிசைப்பா. அதனால தான் இந்த நூலுக்கு பேரே மோகமெறி திருவிசைப்பா மாலை, மோகமெறி திருவிசைப்பா மாலை அப்படின்னு பேர். சரி, இப்போ இந்த பாடலில் பார்த்தீங்கன்னா இது அவ்வளவு எளிமையாக இந்த மாமாயையிலிருந்து விலகிவிட முடியுமா? வளைபட்ட கை மாதோடு மக்களினும் தலைப்பட்டு அழிய தகுமோ தகுமோ. அப்போ இது எப்போ சரியாக வரும்னா, திருவருள் கைவர பெற்றார்க்கு, திருவருள் கைவர பெற்றார்க்கு இந்த உலகியல் தொடர்பு தானாக விடுபடும், உரைப்போடு வழிபாட்டிலே உறுதியாக நிற்க முடியும் அப்படிங்கிற கருத்தை சொல்கிறாரு. கலங்கல் அம்பொய்கை புனல் தெளிவிடத்து கலந்த மண்ணிடை கிடந்த அங்கு நலங்கடந்து நலம் கலந்து அடியேன் சிந்தையுள் புகுந்த நம்பனே வம்பனேனுடைய புலம் கலந்தவனே. ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு புலன்கள்லையும் அவன் நிறைஞ்சிருக்கிறாங்கிற உணர்வு. கண் இருக்கே, கண்ணில் யார் இருக்கா? சுவாமி. என் கண்ணே கண்ணிற்கருமணியே மணியாடு பாவாய், அதே நம்ம திருவாவடுதுறை திருத்தாண்டகம். அதுபோல் என்ன சொல்கிறாரு? என்னுடைய வம்பனேனுடைய புலம் கலந்தவனே என்று நின்று உருகி, அவனை நினச்சி உருகணும், அழணும், கதறணும். மணிவாசக பெருமானுடைய திருவாசகம் எப்படியோ அதுபோல அவர் எப்படி அழுது அடியடைந்த அன்பர்னு சொல்கிறோமோ அதே கருத்தை தான் இங்கே நமக்கும் சொல்கிறாரு. எப்படி? புலம் கலந்தவனே என்று நின்று உருகி புலம்புவார் அவம் புகார். அப்படிப்பட்டவங்க எங்கே? அவம்னா தீய நிலையில் அவர்கள் சென்று சேரமாட்டார்கள். மண் புகார் வான்புகுவர்னு அங்கே திருச்சாய்க்காட்டில் சொல்கிற தேவாரம் ஞாபகம் வரும். அதனால் அருவி மலங்கலங், அதாவது அருவினா கண்களில் கண்ணீர், மலம் கலங்கண்ணீர் கருமணியனையான் மறுவிடம் திருவிடை மருதே. அப்படி அவனை கண்களில் கண்ணீர் வருக காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க கண்ணில் நீர்வார கருவையம்பரனே கடவுளே என்று எடுத்து ஏத்த புண்ணியம் செய்தேன் அப்படிங்கிற மாதிரி வணங்கணும் அப்படிங்கிற கருத்தை இந்த அழகான பாடலில் நமக்கு தெரிவிக்கிறாரு.